நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ மனிதர்களை பார்க்குறோம். இந்த பார்க்குற இடத்துலலாம் சிலவங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்தாக சண்டை போடுவாங்க, பெரிய அளவு பிரச்சனை பண்ணுவாங்க. சிலவங்க பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக இருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் இந்த ஜோதிடம் ஜாதகம் ரீதியான விஷயங்களில் சில விஷயங்கள் மிகவும் உண்மையாக இருக்கிறது. அது நம்ம ஒரு ட்ராவல் பண்ணும்போதும் சரி, வெளியே போகும்போதும் சரி, எந்த இடத்துலையும் சிலவங்க சேராமல் சண்டை போட்டு பார்த்தா அது முன்னாளா மூணாவது நாளாக இருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற விஷயம் இணை பிரியாத ஜோடிகளாக இருக்கிற ராசிகள் தான் பார்க்க போகிறோம். ஒரு மூணு ராசி இருக்குது. இந்த மூணு ராசியை சொல்ல போகிறேன். பா பாருங்கள், வீடியோ பார்த்து கமெண்டில் தெரிவிங்க. இணை பிரியாத ராசிகளில் முதல்ல நம்ம பார்க்க போகிற ராசி மேஷம் கும்பம். இந்த ராசி ரெண்டு பேருமே எப்போதும் நல்ல ஒற்றுமையாக சேர்ந்தே இருப்பாங்க, பிரிய உள்ள வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த ரெண்டு ராசிக்காரங்களுமே சாகசக்காரங்க, சாகசம் புரிவதில் வல்லவங்க. எந்த முயற்சியிலையும் ஒரு சளைக்காமல் முன்னேறி செல்லக்கூடிய ஒரு தன்மை இரண்டு பேருக்கும் இருப்பதால், ஒத்துமையாக போகக்கூடிய ஒரு தன்மை இருப்பதால் இரண்டு ராசிக்காரங்களும் சேர்ந்தே இருப்பாங்க. வீட்டிற்கு உள்ளேயும் சரி வெளியேயும் சரி ஒரு புதுமையான விஷயங்களை தேர்ந்தெடுக்கிறது, புதுமைகளை படைக்கிறது, இந்த மாதிரிப்பட்ட செயல்களில் இந்த ராசிக்காரங்க மிகவும் நல்ல ஒற்றுமையாற்று இருந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறனால இவங்க பெரிய வாய்ப்பில்லை. நல்ல ஒற்றுமையான ராசியில் முதலிடத்துல மேஷம் கும்பம். மேஷம் கும்பம் இந்த ரெண்டு ராசியும் தன்னிச்சையான ஒரு முடிவுகளை சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. ஒரு பத்து பேரோட ஆலோசித்து ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு எடுக்கிறதுனால ஒரு நண்பர்களாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்விலும் சரி, இந்த மேஷம் கும்பம் இந்த ரெண்டு ராசியும் ஒற்றுமையாக இருப்பாங்க, பிரிய மாட்டாங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபம் கடகம். இந்த ரிஷப ராசியில் உள்ளவங்களும் கடக ராசியில் உள்ளவங்களும் நல்ல ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு பேரையும் விட்டு கொடுக்காம வாழ்வதில் சிறந்தவங்க. ஒரு ஆளை இன்னொரு ஆள் குறை சொன்னால் அந்த குறை சொல்லதை கேட்டு நிற்க மாட்டாங்க, தட்டி கேட்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு உள் உண்டு. அதனால நிறைய விஷயங்களில் ஒத்து போகிறதுனால இவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒருத்தர் ஒரு நல்ல விஷயம் செய்தால் அதை பாராட்டத்துக்குள்ள ஒரு தன்மை, அதை பாராட்டுகள் தெரிவிக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கு இருக்கிறதுனால ரிஷபம் கடகம் இணை பிரியாத ஜோடி ராசிகளில் ரிஷபம் கடகம் ரெண்டாவது இடத்துல இருக்கு. அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசியும் கும்ப ராசியும். இந்த மிதுன ராசியும் கும்ப ராசியும் பார்த்தீங்கன்னா மிகவும் இணை பிரியாத ஒரு ராசிகளாக இருக்காங்க. ஒரு படைப்பாற்றல், ஒரு விட்டு கொடுக்கும் தன்மை எல்லாத்துலையும் சிறந்து இருப்பாங்க.
இந்த ரெண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன தொடர்புன்னா, மன ரீதியாக ஒத்து போகிறதுல ரொம்ப அருமையாக இருப்பாங்க. எந்த இடத்துலையும் பழக்கமே இல்லாமல் இருப்பாங்க. திடீர்னு ஒரு பஸ்ஸு ட்ராவல்னோ இல்லைன்னா ட்ரெயினில் போகும்போதோ யதார்த்தமாக சந்தித்து பேசினாலே இந்த ரெண்டு ராசிக்காரங்களும் அவ்வளவு நெருக்கமாயிருவாங்க. இந்த ரெண்டு ராசியும் இணை பிரியாத ராசிகளில் மூணாவது இடத்துல இருக்குது. ரெண்டு ராசியுமே சுதந்திரத்தை விரும்பக்கூடிய ராசிகள், தனிமையை விரும்பக்கூடிய ராசிகள். ஆனால் அப்படி இருந்தாலுமே ஒரு கொஞ்ச நேரம் அப்படி இருந்துட்டு திரும்பவும் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இணைபிரியாத ராசிகளில் எல்லாத்தையும் பார்த்தோம். இந்த பார்த்த வீடியோவில் உங்களுக்கு வேறுபாடு இருந்தாலோ கருத்துக்கள் இருந்தாலோ கமெண்டில் தெரிவிக்கலாம். தெரிவித்தா எனக்கு அடுத்த வீடியோ கூட மிகவும் எளிதாக இருக்கும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். ஒன்றும் விஸ்வ.